வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, அண்ணா விட்டமின் டி, B12 இதெல்லாம் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறப்ப ஓரிதழ் தாமரை, ஜாதிக்காய், அஸ்வகந்தா, பூனைக்காளி விதை இதெல்லாம் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன். அது கூடவே உங்களுடைய ஆதவன் பார்மா தயாரிப்பான எம்ஸ்பெர் ஓ விந்துகட்டு பொடி இதுவும் நான் வந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன். இது கூடவே வந்து நிறைய காய்கறிகள் எடுத்துக்கிட்டால் விட்டமின் டி, B12 சரியாயிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்து விட்டமின் டி அண்ட் B12 வந்து உங்களுடைய நர்வஸ் சிஸ்டத்துக்கு முக்கியமான சத்துப்பொருள். அது வந்து சரியான முறையில் இருக்கிறப்ப தான் வந்து உங்களுடைய நர்வஸோட ஸ்டிமுலேஷன் நல்லாயிருக்கும், பிரெயின் கமாண்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும், உங்களால் வந்து லாங் டூரேஷனும் வந்து போக முடியும். ஸோ அதற்கான உணவுகள் நம்ம சொல்லக்கூடிய நிறைய ப்ரோட்டீன் டயட் எடுத்துக்கோங்க. கார்போஹைட்ரேட்ஸ்னு சொல்லக்கூடிய மாவை குறைச்சிடணும், சரியா? ஸோ வந்து நிறைய பழச்சாறுகள், பழங்கள் எல்லாமே வந்து நிறையா எடுக்கணும். உலர் பருப்புகள் நிறையா எடுக்கணும். பாதாம், முந்திரி அதெல்லாம் நிறையா எடுத்துக்கணும். மாதுளம்பழம், ஆப்பிள், பப்பாளி பழம் நிறைய சாப்பிட்லாம். ஸ்ட்ராபெரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். பழச்சாறுகள் வந்து நிறைய எடுக்க எடுக்க வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். ஏபிசின்னு சொல்லக்கூடிய ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டு, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்திங்கன்னா D3, B12லாம் வந்து அசால்ட்டாக வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ண முடியும். கொஞ்சம் சூரிய நமஸ்காரம் ஆசனம் பண்ணுறது, சூரிய ஒளியில் வந்து கொஞ்சம் வாக்கிங் பண்ணுறது, ஒரு நாளைக்கு 2லேருந்து 4 கிலோமீட்டர் வாக்கிங் போகிறது, நேச்சுரலாக வாக் பண்ணியே வந்து ஸ்வெட்டிங் உருவாக்குறது, இதெல்லாம் வந்து விட்டமின் டி, B12 வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு பலனில் இருக்கும். ஸோ அதனால் வந்து நரம்பு நல்லா ஊக்கமாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து தேவை. ஸோ இவர் எடுத்த ஓரிதழ் தாமரை, ஜாதிக்காய், அஸ்வகந்தா, பூனைக்காளி எல்லாமே வந்து நரம்புகளில் வந்து செயல்பட்டு நியூரான் செல்ஸ் கிரியேஷனை உருவாக்குறது, நரம்புகள் நல்லா வலுவாகிறதுனால அதன் அடிப்படையில் வந்து விந்து உற்பத்தி ஆகிறது, அதன் அடிப்படையில் செக்ஸ் நிலைப்பாடை வந்து அதிகரிக்கிறது, விரைப்புத்தன்மை அதிகரிக்கிறது போன்ற விஷயங்களை வந்து இந்த மருந்துகளை வந்து செய்யும். இப்போ வந்து அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா வந்து இப்போ எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை விந்து உடனே வருது, விரைப்பு வருது, அப்புறம் சுருங்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது. அதாவது வந்து அவருக்கு நர்வஸ் தான், நரம்புகள் சார்ந்த ஒரு பயம், பதட்டம், படபடப்பு இல்லாத அளவுக்கு நிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படக்கூடிய உடல் வலிமை வந்துருச்சு அப்படின்னா அவருக்கு எல்லாமே சரியாக போகும். ஸோ எப்போவுமே வந்து நரம்புகள் சார்ந்த பிரச்சனை இருக்குது, விட்டமின் டி கம்மியாக இருக்குது, B12 கம்மியாக இருக்குன்னா பயம், பதட்டம், படபடப்பு, மன உளைச்சல், மன அழுத்தம், ஞாபக சக்தி குறைஞ்சி போகிறது, ஸோ வந்து தன்னை தானே நம்பாமல் இருக்கிறது, தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறது, தனக்கு ஒரு ஈகோ காம்ப்ளெக்ஸ் உண்டாகிற மாதிரி இருந்துக்கிறது, ஓசிடி ப்ராப்ளம் வர்றது, இப்படி பல பிரச்சனைகளுக்கு அதுதான் வந்து ஒரு இதுவாகவே வந்துடும், வழியாகவே வந்துடும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே வந்து ஒரு தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த நரம்புகள் சார்ந்த பலகீனத்துக்கு கைப்பழக்கமும் ஒரு காரணம். ஃபுல் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. ஒரு பல்பு எரிகிறதுக்கு எப்படி வந்து ஒரு எரிசக்தி தேவையோ அதே மாதிரி வந்து உன்னோட ரெஃப்ரெஷ்ஷுக்கு, உன்னோட ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு ஒரு எரிசக்தி விந்து சக்தி. அதை வந்து அதிகமாக நீ வந்து பயன்படுத்துகிறப்ப, அதை வந்து விரயம் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து உன்னோட பல்பு எரியாது. ஆமாம், அந்த 0 வாட்ஸ் அப்படியே வந்து போயிடும். சரியா? ஸோ அதனால் வந்துட்டு மாஸ்டர்பேஷன் அடிப்படையில் நரம்புகள் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா அதை நம்ம கட்டுப்படுத்தணும். உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிடணும், நிறைய கீரைகள் சேர்க்கணும். திருமணம் ஆகிற வரைக்கும் 3 வேளையும் வந்து சமைச்ச உணவை சாப்பிடக்கூடாது. திருமணம் ஆகாதவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு வேளை பழ உணவு, ஒரு வேளை கஞ்சி உணவு, ஒரு வேளை திட உணவு, இப்படி சாப்பிட்டு பாரு, உனக்கு வந்து விரைப்பு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இரவு நேரங்களில் கஞ்சி உணவு சாப்பிடணும். ஸோ நான் சொல்லியிருக்கிறேன், வரகரிசி, தினை அரிசி, பூண்டு, இந்த மாதிரி கஞ்சிகளை நீங்கள் எடுக்கிறப்ப, பூண்டு கஞ்சி, உளுந்து கஞ்சி, கஞ்சியாக எடுக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நைட்டில் வந்து ஆண் உறுப்பு ஆடாது. நைட்டில் போயிட்டு நல்லா ஒரு அரை கோழியை திங்கிறது, ஒரு ஆட்டுக்கால் சூப் அடிக்கிறது, 2 முட்டையை சாப்பிட்றது, 2 ஆஃப் ஆயிலை போடுறது, இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா உணர்வை மேலே எழுப்பும். ஸோ உணர்வு மேலே எழும்புறப்ப உணர்ச்சியை அடக்க முடியாமல் கைப்பழக்கம் பண்ணுறப்ப, கரப்பழக்கம் பண்ணுறப்ப விட்டமின் டி குறைஞ்சி போகும், B12 குறைஞ்சி போயிடும். அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சரியா? ஸோ அதனால் தயவுசெய்து வந்து இரவு நேரத்தில் வந்து திட உணவு எடுக்காதீங்க, கஞ்சி சாப்பிடுங்க. காலையில் பழச்சாறு எடுத்துக்கலாம். அப்படி அசைவம் சாப்பிடணும்னு தோணுது அப்படின்னா மதிய நேரங்களில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? இப்போ இவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஸோ விரைப்பு வருது, சுருங்குது, இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்குறாரு. ஸோ டி தான், டி B12 rice பண்ணுற மாதிரி நான் சொன்ன உணவுகளை விடாமல் எடுங்க. லாங் டிரைவ் காமாஃபிட் 3 மாதம் சாப்பிட்டால் இந்த பிரச்சனை சரியாயிடுமான்னு கேட்குறாரு. லாங் டிரைவ் அண்ட் காமாஃபிட்ன்றது வந்து D3 B12க்கான மருந்து கிடையாது. லாங் டிரைவ் அண்ட் காமாஃபிட்ன்றது வந்து உங்களுடைய ஹார்மோனாலஜியில் வேலை செய்கிறது, செக்ஸுவல் ஹார்மோனை வந்து பூஸ்ட் பண்ணுறது, விதைகளில் உருவாக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரானை அதிகப்படுத்துறது. விதைகளை உருவாக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் விந்தணுக்களை உருவாக்குறதுக்கு பயன்படும். ஸோ விந்தணுக்களை அதிகப்படுத்துறதுல லாங் டிரைவும் காமாஃபிட்டும் மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து D3 and B12க்குனா நம்ம அதில் சிலாஜித் எடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி வந்து இஞ்சி, பூண்டு, ஃப்ளாக்ஸீடு கேப்சூல்ஸ் இதெல்லாம் வந்து எங்களுடைய மருத்துவ ஆலோசனை அடிப்படையில் நீங்கள் எடுக்கிறப்ப வந்து D3 B12க்கு அது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இன்னும் நிறைய மருந்துகள் விட்டமின் D B12 சார்ந்து நாங்கள் வந்து கிளினிக்கல் ப்ரிப்பரேஷன் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ ஒரு முறை மருத்துவ ஆலோசனைக்கு வாங்க. உங்களுடைய விட்டமின் D and B12 நல்லா ரைஸ் பண்ணி, அதாவது நரம்புகள் சார்ந்த பிரச்சனையை பயம், பதட்டம், படபடப்பு இல்லாத அளவுக்கு வந்து நரம்பை நல்லா வலுவாக்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தைரியத்தை கொடுத்து, விரைப்பு வந்ததுன்னா நான் சொல்கிறேன் அரை மணி நேரம் நீ நின்றுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நீங்கள் உங்கள் தம்பிக்கு ஆர்டர் போடணும், உங்கள் தம்பி அரை மணி நேரம் நிற்கணும். சரியா? அந்த மாதிரி ஒரு நிலையை உருவாக்கணும். சில நேரங்களில் வந்து நரம்புகள் சார்ந்த தளர்வு நிலை அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து இச்சாபத்தியம் வைக்க வேண்டியிருக்கும். இச்சாபத்தியன்றது வந்து திருமணம் ஆயிருந்தால் கூட சில நேரங்களில் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் செக்ஸில் ஈடுபடாமல் இருந்து தான் ஆண்மையை வந்து மீட்டெடுக்க முடியும். தானாக இரவு நேரத்தில் தூக்கத்தில் போதுன்னா அதெல்லாம் விட்டுறலாம். ஏன்னா வந்து ஆணுறுப்புக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்வு நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அதை சில நேரங்களில் ஸ்டிமுலேட் பண்ணாமல் அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நிற்கக்கூடிய அளவுக்கு ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம லென்த்தியாக எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ பெண்களுக்கு வந்து 28 நாளைக்கு ஒருக்க அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிற மாதிரி அடுத்த ஒரு சுழற்சி. அதே மாதிரி ஒரு ஆணுக்கு வந்து 21 நாள் கூட சில நேரங்களில் தேவைப்படும். 21 நாள் ஒரு ஆண் வந்து கைப்பழக்கம் பண்ணாமல் செக்ஸ் பண்ணாமல் இருந்து சில நேரங்களில் வந்து வந்து சொப்பன கலிதம் உண்டாகிடும் இரவு நேரத்தில். ஸோ அது வந்து ஒரு இயற்கையான ஒரு சுழற்சி. 21 நாளைக்கு ஒருக்க விந்து வெளியேறுதுன்னா அதை வந்து நாம் ஃப்ரீயாக விட்டுறலாம். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப வந்து 10 நாளில் விந்து வெளியில் போகுதா, 20 நாளில் போகுதா, 30 நாளில் போகுதா? நான் சிலருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், அந்த விந்தானது 3 மாதம் கழித்து தான் தூக்கத்திலே போகும். 3 மாதம் செக்ஸே இல்லாமல் இருந்து மருந்து கொடுக்க வைக்கிறோம். ஸோ அப்பையும் வந்து 3 மாதம் கழித்து தான் வந்து அவங்களுக்கு விந்தே போகும். ஒரு சில பேஷண்ட்டுக்கு 6 மாதம் கழித்து தான் அந்த விந்தே வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து உறவு சேர்க்கையை முழுமையாக அவாய்ட் பண்ணிவிட்டு சில நேரங்களில் மருந்து எடுக்கிறப்போ, சில மண்டலங்கள் மருந்து எடுக்கிறப்போ இந்த விரைப்பு கோளாறு, விரைவில் சுருங்கி போகிறது, விந்து சீக்கிரம் வர்றதை வந்து சரி பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து ஆண்மை சார்ந்த சிகிச்சையில் காத்திருத்தல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பாக சரியாகும். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667.
மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.